Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தென்கிழக்கு நைஜீரியாவில் இரண்டு அருள் சகோதரிகள் கடத்தப்பட்டனர். கடத்தப்பட்ட இரண்டு அருள் சகோதரிகளையும் கண்டுபிடித்து மீட்பதற்காக கூட்டு பாதுகாப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நைஜீரியாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள அனம்ப்ரா மாநிலத்தில் உள்ள அமல உட்பவ அன்னை சபையைச் சேர்ந்த இரண்டு அருள் சகோதரிகள் கடத்தப்பட்டுள்ளனர் என்று ஃபீடஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சகோதரி வினன்ஷா மரியா நவாங்க்வோ மற்றும் சகோதரி கிரேஸ் மரியா டோகோலி இருவரும் ஜனவரி ஏழு இச்செவ்வாய்க்கிழமை மாலை கடத்தப்பட்டனர் என்றும், அவர்களது சபையின் அறிக்கையின்படி ஓக்போஜியில் நிகழ்ந்த கூட்டம் ஒன்றில் பங்கேற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த அவர்களை உப்புமா சாலையில் ஆயுதமேந்திய நபர்கள் கடத்திச் சென்றனர் என்றும் அச்செய்தி நிறுவனம் உரைக்கின்றது. அருள் சகோதரி வின்செந்தியா மரியா உப்புமாவில் உள்ள பேராயர் சார்லஸ் ஹீரி நினைவு மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் முதல்வராகவும், அருள் சகோதரி கிரேஸ் மரியத் நேவியிலுள்ள அமல உட்பவ அன்னை பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாகவும் பணியாற்றி வந்தனர் என்றும் அச்செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இரண்டு அருள் சகோதரிகளையும் கண்டுபிடித்து மீட்பதற்காக கூட்டு பாதுகாப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக தொடர்பாளர் தெரிவித்ததாகவும் குறிப்பிடுகின்றது அச்செய்தி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.